அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு TNPSC வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, நடந்து முடிந்த ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன் அந்த தேர்வுகளுக்கான ஆன்சர் கீயை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. மார்ச் மாதம் ரிசல்ட் வரும் அப்படின்னு TNPSC சொல்லிட்டாங்க கன்ஃபார்மாக. ஸோ அதனால் இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் நில அளவர் மற்றும் வரைவாளர் அந்த எக்ஸாம் எழுதினவங்க உங்களுடைய இதை செக் பண்ணிக்கோங்க, ஆன்சர் கீயை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த ஆன்சர் கீழே நீங்கள் தேர்வு பண்ண ஆன்சர் கீ வந்து சரியாக இருந்து இவங்க கொடுத்துருக்க ஆன்சர் கீழே தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஆன்சர் கீ சேலஞ்சு பண்ணலாம். அதை தான் அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து 28/2க்குள்ளே நீங்கள் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்குண்டான ப்ரூஃபு டாக்குமெண்ட்லாம் வச்சு நாம் பண்ணணும். ஸோ மார்ச் மாதம் கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். மார்ச் முதல் வாரம் இந்த வழக்கு சம்மந்தமாக, இந்த எக்ஸாம் சம்மந்தமாக கோர்ட்டில் ஹியரிங் இருக்குது. அதை முடிஞ்ச உடனே மார்ச் மாதம் கண்டிப்பாக ரிசல்ட் விட்டுருவோம் அப்படின்னு TNPSC அவங்க அஃபீஷியலாகவே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீயை வந்து நான் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கங்க. Thank you.